ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம வீடியோ போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்தோம். அது கொஞ்சம் சூழ்நிலை தான் காரணம், அதனால் போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்ம ஒயர் கூடைகள் பற்றி நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். நமக்கு வந்து தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க, நம்ம வீடியோவை பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த கூடைகள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து ஒரு நாலு பேருக்கிட்ட எனக்கு ரெகுலராக அனுப்பின கூடைகள் தான் இது. நான் எல்லாத்தையுமே எடுத்து ஏற கட்டி நான் மேலே தூக்கி போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா கொஞ்சம் நடுவில் வந்து சேல்ஸ் பண்ண முடியாமல் இருந்ததுனால கூடைகள் வீணாக போயிடுன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே ஏற கட்டி எடுத்து வச்சுருந்தேன். இப்போது தான் அதை எடுத்து பிரித்து நமக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து இப்போ கூடை கேட்டதுனால திருப்ப வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாருக்கும் வந்து ஒரு பத்து பத்து கூடை கிட்ட ஒரு முப்பது கூடை கிட்ட நான் இன்றைக்கி தாங்க கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன். நேற்று ஒரு ரெண்டு பேருக்கு கொடுத்தேன், இன்றைக்கி ஒரு ரெண்டு பேருக்கு கொடுத்து அனுப்பியிருக்கேன். இப்போ எல்லாமே அது அவங்க சேல்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அமௌண்ட்டு கொடுத்தா தான் நம்ம வந்து இந்த ஒயர் கூடை பின்னி அனுப்புகிறவங்களுக்கு அமௌண்ட்டு போட முடியும். நான் ஆல்ரெடி அவங்கள்ட்ட சொல்லி தான் எல்லார்ட்டையும் வாங்கியிருக்கேன். நான் கூடைகள்லாம் சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அமௌண்ட்டு தர முடியும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அவங்க ஒத்துக்கினதுக்கு அப்புறம் தான் நான் அனுப்ப சொன்னேன். அதேமாதிரி எனக்கு அனுப்புனாங்க. எல்லோரும் அனுப்பிட்டு அமைதியாக இருக்காங்க. யாரும் இது வரைக்கும் என்கிட்ட அமௌண்ட்டு கேட்கல. ஏன்னா என் மேலே உள்ள நம்பிக்கை தான் காரணம். அதனால் அவங்க எல்லாருக்குமே ஒரு நன்றியை நான் வந்து சொல்லிடுறேன். கண்டிப்பாக உங்களுடைய பணம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். யாரும் வந்து பணம் வரலையே லேட் ஆகுதுன்னு நினைக்க வேணாம். அப்படி இருந்தும் ஒரு சில பேருக்கு வந்து நான் கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம எல்லா கூடைக்கும் வந்து பில்லு வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ண இப்போ ஏன்னா நம்ம கூடையை வந்து எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்து அனுப்பிச்சாக்கா அதுக்கு ரேட்டு தெரியாமல் அப்பப்போ நமக்கு ஃபோன் பண்ணி இது என்ன ரேட்டு இது என்ன ரேட்டுன்னு கேட்குறாங்க. நம்ம கூடையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறந்துடுது, அவங்க எந்த கூடையை பற்றி கேட்குறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஒரு ரேட்டு சொல்கிறோம், அவங்க கேட்குறது ஒரு ரேட்டாக இருக்குது. அவங்க நம்மக்கிட்ட சொல்கிற கூடை எந்த கூடைன்னே நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதனால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பில்லு ரெடி பண்ணி ஒரு ஒரு கூடையும் எந்தெந்த ரேட்டுன்னு சொல்லி நம்ம ஒட்டி அடியில் குமிழும் வச்சு நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். இப்போ அவங்க பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த ரேட்டு பிரகாரம் அவங்க வந்து ரேட்டு பேசி விற்பாங்க. அதில் ஒரு இருபது முப்பது குறைச்சி கொடுத்தா கூட கொடுங்க அப்படின்னு ஆக மொத்தம் எல்லா கூடையும் சேல்ஸ் பண்ணி எனக்கு கொடுத்துருங்க ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படின்னு சொல்லி எல்லா கூடையும் கொடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு இருபது கூடைகள்கிட்ட கையில் இருக்குது. யாராச்சும் வந்து சேல்ஸ் பண்ணி தரேன்னு சொல்லி நம்மக்கிட்ட இனிமேல் வந்தால் அவங்களுக்கு அந்த கூடையை கொடுக்கலாம். இல்லை இப்போ இவங்க வாங்கிட்டு போகிறவங்களுக்கு அந்த ரெண்டு நாளில் நல்லா சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்தது கூட கேட்பாங்க, அப்போ நம்ம கொடுத்துக்கலாம். இல்லை இன்னும் சேல்ஸ் ஆனால் கண்டிப்பாக அந்த ரெண்டு மூணு நாளாக சேல்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். காலி ஆயிடுச்சுன்னா உடனே திரும்ப வந்து நம்மகிட்ட வாங்கிப்பாங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் கூடைகள் வந்து இருக்குது. அது வரைக்கும் நான் யாருக்கிட்டேயும் வந்து கூடைகள் வந்து வாங்காமல் இருக்கிறேன். இப்போ ஒரு சில பேர் வந்து என்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி கூடைகள் இருக்குது வாங்கிக்கிறீங்களான்னு தான் கேட்குறாங்க. எனக்கு என்னென்னா நான் எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கி மறுபடியும் சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் வாங்காமல் இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.